பன்னெண்டு நாடுகள் கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்துக்கு மேற்பட்ட வாகனங்கள், கவச வாகனங்கள், டேங்குகள் உட்பட பெருமளவான சிறிய ஆயுதங்கள், ஜவலின் ஏவுகணைகள், ஸ்டிங்கர் ஏவுகணைகள், கனரக துப்பாக்கிகள் என்று சொல்லி பெருமளவான ஆயுதங்களையும் வாகனங்களையும் காட்சியகப்படுத்தி இருக்கிறார்கள் மாஸ்கோ தலைநகரில் இந்த மே தினத்தை முன்னிட்டு. ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சர் ஒன்றை கூறியிருக்கின்றார். அதாவது இந்த வருடத்தின் நான்கு மாதங்களில் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி பத்தாயிரம் உக்ரைன் படையினர் கொல்லப்பட்டிருக்கிறதாகவும், ஏப்ரலில் மட்டும் நாளுக்கு ஆயிரம் பேர் கொல்லப்பட்டதாகவும் கூறப்பட்டது. பைடன் உள்ளக வட்டாரங்களில் இருக்கின்ற பாதுகாப்பு அமைச்சராக இருக்கலாம் அல்லது பாதுகாப்பு ஆலோசகர்களாக இருக்கலாம், யாருக்குமே உக்ரைன் இந்த போரில் வெல்லும் என்று நம்பிக்கை இல்லாமல் இருக்கின்றது என்று இந்த டேவிட் கேமரன் விஜயம் தொடர்பாக அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இது அமெரிக்காவும் பிரித்தானியாவும் ரஷ்யா மீதான ஒரு போர் பிரகடனமாகத்தான் தாங்கள் பார்ப்பதாக கூறியிருக்கிறார். அமெரிக்கா ஒன்றை கூறியிருக்கின்றது, ஜெர்மனுக்கான பயணங்களை நிறுத்துமாறு அல்லது பயண பயண எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது தனது மக்களுக்கு. ஏனென்றால் ஜெர்மனில் ஒரு பயங்கரவாத தாக்குதல் இடம்பெறும். ரஷ்யா வந்து எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட்டை கடந்த வாரம் களமுனைக்கு புதுசாக அனுப்பி இருக்கின்றது. அது வந்து சேட்டலைட் கில்லர், அது சேட்டலைட்டையும் சுட்டு வீழ்த்தக்கூடியது. ஒரு போர் என்று வரும்போது சில சில பகுதிகளை நீங்களும் தாக்கக்கூடாது, நாங்களும் தாக்க. ஆனால் அதை ஒரு தரப்பு மீறும் போது மறுதரப்பு வந்து மீறக்கூடிய நிலைதான். இப்போது இது விமானங்களுக்கு இப்போது ஒரு எச்சரிக்கையாக இருக்கிற, இனி அது ஆபத்தாகவும் முடியலாம்.
Gowri tours May half term விடுமுறையில் இருபத்தைந்து தொடக்கம் இருபத்தெட்டு வரை நான்கு நாட்கள் லூர்ட்ஸ் மாதா, டிஸ்னிலாண்ட், ஈஃபில் டவர் சென்று வர ஓர் அரிய சந்தர்ப்பம். உணவு, தங்குமிட வசதி உட்பட தனிநபர் ஒருவருக்கு நானூற்றி இருபது பவுண்ட்ஸ் மட்டுமே. தொடர்புகளுக்கு O two O eight eight three O eight six double one, Gowri tours dot com.
அனைத்துலக உயிரோடை தமிழ் I L C Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, அரசியல் கலை நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறீர்கள். பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அரசு அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அரசு அவர்களே.
வணக்கம் தனாஜானி, அனைத்து உயிரோட தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கங்கள்.
இன்னும் ஒரு அரசியல் கலை நிகழ்ச்சியில் இணைந்திருக்கின்றோம். இன்றைய அரசியல் கலை நிகழ்ச்சியில் நாங்கள் யுக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை பார்ப்போம். முதலில் இந்த போர் ஆரம்பித்து இரண்டரை ஆண்டுகளுக்கு மேல் வந்துவிட்டது. போர் எவ்வாறு செல்லப் போகின்றது என்று ஊகிக்க முடியாத நிலையில் இருக்கிறது. இருந்தாலும் அவதானிகள் இந்த போர் ரஷ்யா நிச்சயமாக வெற்றி பெறும் என்று கூறுகிறார்கள். அந்த வெற்றியை அவர்கள் கொண்டாடக்கூடாது என்று ஐரோப்பிய ஒன்றியம், பிரித்தானியா, அமெரிக்கா போன்ற நாடுகள் கங்கணம் கட்டி நிற்கின்ற இந்த நேரத்தில் பன்னிரண்டு நாடுகளால் வழங்கப்பட்ட கனரக வாகனங்கள், படைக்கலன்களை கைப்பற்றியது ரஷ்யா. அந்த கனரக வாகனங்களையும் படைக்கலன்களையும் ரஷ்யா காட்சிப்படுத்தி இருக்கிறது. கண்காட்சி ஒன்றை ஒழுங்கு செய்திருக்கிறார்கள். இது இந்த போர் ஊடாக என்ன செய்தியை கூறுகிறது? ரஷ்யாவில் இது எவ்வாறு பார்க்கப்படுகின்றது என்று நீங்கள் அவதானிக்கிறீர்கள்?
ஓ இந்த மே தினத்தில் தினத்தை வந்து ரஷ்யா தனது ஒரு தனது நாட்டுக்கான அச்சுறுத்தல், உண்மையில் அந்த அச்சுறுத்தல் எவ்வாறு அதை ஒரு நாங்கள் அதாவது அதை ஒரு வெற்றியாக அவர்கள் அந்த பன்னெண்டு நாடுகள் கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்துக்கு மேற்பட்ட வாகனங்கள், கவச வாகனங்கள், டேங்குகள் உட்பட பெருமளவான சிறிய ஆயுதங்கள், ஜவலின் ஏவுகணைகள், ஸ்டிங்கர் ஏவுகணைகள், கனரக துப்பாக்கிகள் என்று சொல்லி பெருமளவான ஆயுதங்களையும் வாகனங்களையும் காட்சியகப்படுத்தி இருக்கிறார்கள் மொஸ்கோ தலைநகரில் இந்த மே தினத்தை முன்னிட்டு. ஒரு நாள் மட்டுமே கிட்டத்தட்ட எண்பத்தி ஐயாயிரம் பேர் அங்கு சென்று பார்த்ததாக சொல்லப்படுகின்றது. ட்ரோனால் எடுக்கப்பட்ட புகைப்பட வீடியோ கண் காணொலிகளும் அங்கு பரப்பப்படுகின்றன. தூதரகங்கள்ல இருக்கின்ற பெருமளவான இராணுவ அதிகாரிகள் அங்கு காணக்கூடியதாக இருக்கின்றது. அவர்கள் சென்று பார்ப்பது, அதனை படம் எடுப்பது என்பது. அதில் முக்கியமானதாக இருப்பது என்னென்றால், அமெரிக்காவின் எப்ராம் டேங்க் வந்து எம் ஒன் அது கடும் சேதமடைந்த நிலையில கொண்டு போய் வைத்திருக்கிறார்கள். அதே போல German Leopard main battle tank, American main battle tank வந்து எப்ராம், ஜெர்மன் மெயின் பேட்டில் டேங்க் வந்து லெப்பார்ட், லெப்பார்ட்டிலும் அதாவது வேர்ஷன் டூ ஏ சிக்ஸ் தான் கொண்டு போயிருக்கிறார்கள். அது முழு முழுமையாக இருக்கின்றது. அதே போல பிராட்லி கவன கவச வாகனங்கள், மேக்ஸ் ப்ரோ கவச வாகனங்களாக இருக்கலாம், பிரித்தானியாவின் கவச வாகனங்களாக இருக்கலாம், சாக்சோன் வகை கவச வாகனங்கள் பிரித்தானியாவின், அப்படி பெருமளவான நவீன ஆயுதங்களை வைத்திருக்கிறார்கள். அது இரண்டு செய்திகளை கூறுகிறது. ஒன்று என்னென்றால், அதாவது இது உக்ரைன் நடத்துகிற போர் இல்லை, இந்த பன்னெண்டு நாடுகள ஆயுதங்களை கொண்டு போய் அவர்களின் மெயின் பேட்டில் டேங்குகளை கொண்டு போய் வைக்கும் போது அங்க தன்ன தங்கள் மக்களுக்கு ஒன்றை சொல்கிறார்கள் என்றால், இது உக்ரைன் போர் இல்லை, இந்த இத்தனை பன்னிரண்டு நாடுகளும் இவ்வளவு ஆயுதங்களை வழங்கித்தான் இந்த ரஷ்யா எங்களை அழிக்க பார்க்கிறார்கள் என்ற ஒரு செய்தி அந்த மக்களுக்கு கூறுகிறார். அடுத்ததாக இந்த ஆயுதங்களின் பல பரீட்சை. இப்ப ரஷ்யாவின் டேங்குகளை இவர்கள் இலகுவாக தகர்த்து விடலாம் என்று இவர்கள் கூறியதற்கு எதிர்மறையான விளைவுகள். உதாரணமாக நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால், அமெரிக்க தூதுவர், மாஸ்கோவில் இருக்கின்ற அமெரிக்க தூதுவர் தனது ட்விட்டர் தளத்தில் ஒன்றை போட்டிருக்கின்றார். அதாவது ஜெர்மன் டேங்க் வந்து முழுமையாகவும் தங்க தமது அப்ராம் டேங்கை மிகவும் சேதமடைந்த நிலையிலும் வைத்திருப்பது வந்து தமது அப்ராம் டேங்க் வலிமையற்றது என்பதை காட்டுவதாக இருக்கின்றது என்று சொல்லி அவர் போட்டிருக்கிறார். வேணும் என்று செய்திருக்கிறார்கள் என்று சொல்லி இந்த அப்படி அந்த ஒரு அந்த படைத்துறை ரே ரேஸ் அதுல ஆயுத போட்டி ஒரு உச்சக்கட்டமாகவும் அதனை பார்க்கலாம். இப்ப அது மட்டுமல்லாது ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சர் ஒன்றை கூறியிருக்கின்றார். அதாவது இந்த வருடத்தின் நான்கு மாதங்களில் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி பத்தாயிரம் உக்ரைன் படையினர் கொல்லப்பட்டிருக்கிறதாகவும் ஏப்ரலில் மட்டும் நாளுக்கு ஆயிரம் பேர் கொல்லப்பட்டதாகவும் கூறப்பட்டது. உக்ரைனை பொறுத்தவரையில் உக்ரைன் மீண்டும் ஒரு ஐந்து லட்சம் படையினரை இணைப்பதற்கு இணைப்பதற்கு அவர்கள் முயன்று வருகிறார்கள். ஆனால் அங்கிருந்து பெருமளவானவர்கள் தப்பி ஓடி இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஆஹ் எல்லைகளுக்குள்ளால் இர இரவிரவாக தப்பி ஓடியதில் கிட்டத்தட்ட இதுவரையில் முப்பது நாற்பது பேர் இறந்துள்ளதாகவும், இந்த ஏஜென்ட்டுகள் வந்து அதாவது ஆட்களை அங்கிருந்து கடத்துவதற்கு நாலாயிரம் டாலர்களை வாங்கி கொண்டு ஆட்களை வெவ்வேறு நாடுகளில் கொண்டு வந்து விடுவதாக கூறியதாகவும், அவர்கள் அவ்வாறு மலைகளை ஆறுகளை கடக்கும் போது கிட்டத்தட்ட முப்பது பேருக்கு மேல் இதுவரையில் இறந்திருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் ஏனைய இப்ப போலந்தாக இருக்கலாம், லுத்துவேனியாக இருக்கலாம், இந்த நாடுகள் இப்போ என்ன செய்கிறார்கள், தாங்கள் உக்ரைனுக்கு உதவி செய்கிறோம் என்று சொல்லி தங்கள் நாடுகளில் உள்ளவர்களை உக்ரைனுக்கு தாங்கள் திருப்பி அனுப்புவதாக கூறியிருக்கின்றார். அதே அதே சமயம் உக்ரைன் வந்து எல்லா நாடுகளிலும் வந்து டிப்ளமேட்டிக் சர்வீஸை நிப்பாட்டியிருக்காங்க. அதாவது பாஸ்போர்ட்டை ரினியூ பண்ண முடியாது, ஆஹ் அப்ப ட்ராவல் டாக்குமெண்ட் என்னத்தையும் ரினியூ பண்ண முடியாது, அவர்கள் மீண்டும் உக்ரைனுக்கு தான் போக வேண்டும் என்ற நிலை, அதாவது பல வந்த ஒரு ஆட்சேப்பில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆனால் இது எவ்வளவு தூரத்துக்கு இது அவர்களுக்கு பலன் அளிக்கும் என்பது ஒரு தெளிவான ஒன்று இல்லாததாகத்தான் இருக்கின்றது. இப்ப உக்ரைன் புலனாய்வு அமைப்பை பார்த்தீங்கன்னா ஜியூஆர் என்று சொல்றது, அதன் பிரதித்தரவர் வடிம் சிவட்ரிஸ்கி என்ற அவர் ஒன்றை கூறியிருக்கின்றார் என்றால், அதாவது ஆயுதங்கள் தங்களுக்கு பற்றாக்குறையாக இருக்கிறது ஒன்று, ஆனாலும் இந்த போரை பொறுத்தவரையில் உக்ரைன் வெல்லும் என்று தாங்கள் கருதவில்லை என்றுதான் கூறியிருக்கின்றார். அதே சமயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜெர்மன் நாட்டின் மன்னிக்கவும் பிரான்ஸ் நாட்டின் ஜியோ பொலிட்டி ஜியோ பொலிட்டீஷியன் ஒரு ஆள் அந்த எல்சிஐ என்ற ஊடகத்துக்கு கூடும் போது அவர் ஒன்றை கூறியிருக்கின்றார். தான் அமெரிக்காவுக்கு சென்று வந்த பிற்பாடுதான் அவர்கள் அந்த அவர் அந்த ஆய்வை எழுதியிருக்கின்றார். அதில் அவர் கூறுகிறார் என்னென்றால், அதாவது பைடன் உள்ளக வட்டாரங்கள் கூட இந்த போரில் உக்ரைன் வெல்லும் என்று அவர்கள் நம்பவில்லை. ஒருத்தருக்கும் அந்த பைடன் உள்ளக வட்டாரங்களில் இருக்கின்ற பாதுகாப்பு அமைச்சராக இருக்கலாம் அல்லது பாதுகாப்பு ஆலோசகர்களாக இருக்கலாம், யாருக்குமே உக்ரைன் இந்த போரில் வெல்லும் என்று நம்பிக்கை இல்லாமல் இருக்கின்றது என்று. அதாவது இன்டர்நேஷனல் அதாவது இன்டர்நேஷனல் அண்ட் ஸ்ட்ராட்டஜிக் ரிலேஷன் ஒரு நிறுவனத்தின் தலைவர் தான் அவர். அப்ப அவர்களுக்கே நம்பிக்கை இல்லாவிட்டாலும் இந்த அறுபத்தொரு பில்லியனையும் தற்போது கொடுத்து இந்த போரை நடத்துவதற்குரிய காரணம் என்ன?
பெருமளவில் ரஷ்யாவின் பலத்தை சிதைத்து விட வேண்டும். அதாவது தாங்கள் வெல்லுகிறோமோ தோற்கிறோமோ அது முக்கியம் இல்லை, படைத்துறை ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் அந்த பலத்தை அழித்து விட வேண்டும் என்பதுதான் ஒரு உள்ளக நோக்கமாக இருக்கு.
பிரித்தானியாவின் வெளிவிவகார அமைச்சர் டேவிட் கேமரூன் அவர்கள் கீவுக்கு சென்றிருக்கின்றார். அங்கே சென்று செலன்ஸ்கி அவர்களை சந்தித்த பொழுது பிரித்தானியா வழங்கிய ஆயுதங்களை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்பதை யுக்ரைன் தான் தீர்மானிக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். அது மட்டுமில்லாமல் ரஷ்ய எல்லைக்குள் தாக்கும் உரிமை யுக்ரைனுக்கும் உண்டு என்று வலியுறுத்தி இருக்கின்றார். என்ன செய்தி இது? என்னத்தை கூறுகிறது?
அவர்கள் என்னென்றால் இனி இப்போ நீண்ட தூர ஏவுகணைகளை கொடுக்கிறார்கள். ஸ்டோம் ஷேடோவின் அடுத்த வேர்ஷன், அடுத்தது அமெரிக்காவின் நீண்ட தூர கிட்டத்தட்ட முன்னூறு நானூறு கிலோமீட்டர் பாயக்கூடிய ஏவுகணைகளை கொடுக்கிறார்கள். என்னென்று சொன்னால் இனி இவர்களுக்கு களமுனையில் ஒன்றும் செய்ய முடியாது. ரஷ்யாவின் உள்ளக பகுதிகளில் உள்ள வான்படை தளங்கள் அல்லது இராணுவ நிலைகள், எரிபொருள் நிலைய நிலைகளை தாக்குவதற்கான தயாரிப்புகளை இவர்கள் மேற்கொண்டு வருகிற போலதான் தெரிகின்றது. அப்ப அதன் ஒரு வெளிப்பாடாகத்தான், அதாவது உக்ரைன் உக்ரைன் இதை தா உக்ரைன் ரஷ்யாவுக்குள் தாக்கலாம். முன்னர் இவர்கள் அவ்வாறு கூறவில்லை. அதாவது இந்த டேங்குகளை கொடுக்க முதலே பைடன் ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒன்றை கூறியிருந்தார், டேங்குகள் வழங்க முடியாது, அதை வழங்கினால் மூன்றாவது உலக போராக மாறிவிடும். ஆனால் பேருந்து அதை வழங்கினார்கள், பேருந்து பேட்ரியாட் அவர்களை வழங்கினார்கள். இப்ப ஜெர்மனை பொறுத்தவரையில் ஐஆர்டிஎஸ் என்றது most advance air defence system இந்த யூரோப், அதை வழங்கி இருக்கிறார்கள். எல்லாவற்றையும் வழங்கி இப்போது நீண்ட தூர ஏவுகணை இப்போது ரஷ்யாவுக்கு உள்ளும் தாக்கலாம் என்று கூறுகிறார்கள். இப்ப இது தொடர்பாக ரஷ்யாவுடைய இந்த டேவிட் கேமரன் விஜயம் தொடர்பாக அவர்கள் கூறியிருக்கிறார்கள், இது அமெரிக்காவும் பிரித்தானியாவும் ரஷ்யா மீதான ஒரு போர் பிரகடனமாகத்தான் தாங்கள் பார்ப்பதாக கூறியிருக்கிறார். அப்ப இந்த நிலையில் வந்து இப்ப நேட்டோ ஒன்றை கூறியிருக்கின்றது, இப்போது ஐரோப்பிய நாடுகள் பல நாடுகள் இந்த பெயர்களை கூறி, இப்ப ஜெர்மனாக இருக்கலாம், பிரான்சாக இருக்கலாம், பிரித்தானியா இருக்கலாம், எல்லா நாடுகளிலும் ஒரு அச்சுறுத்தல், சைபர் தாக்குதலோ அல்லது பயங்கரவாத தாக்குதல்களோ அல்லது ஏதாவது ஒரு தாக்குதல்கள் இடம்பெறலாம் என்ற அச்சுறுத்தல் இருப்பதாக கூறியிருக்கிறார். அப்ப அதே சமயம் நீங்கள் பாத்தீங்கன்னா சொல்ல அமெரிக்காவின் அமெரிக்காவுடைய கூறியிருக்கின்றது ஜெர்மனுக்கான பயணங்களை நிறுத்துமாறு அல்லது பயண பயண எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது தனது மக்களுக்கு. ஏனென்றால் ஜெர்மனில் ஒரு பயங்கரவாத தாக்குதல் இடம்பெறும். இப்ப பல பல தாக்குதல். இப்ப நீங்கள் பாத்தீங்கன்னா சென்ற வாரம் சென்ற வாரம் அமெரிக்காவின் ஒரு மாநிலத்தில் இருக்கின்ற நூற்றி ஐம்பத்தி அஞ்சு மில்லி மீட்டர் எறிகணைகளை செய்கின்ற ஒரு தொழிற்சாலையில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டு எரிந்திருக்கின்றது. அதே போல இங்க பாத்தீங்கன்னா பிரித்தானியாவில ஆயுத வேல்ஸில் இருக்கின்ற ஆயுத களஞ்சியத்துல திடீர் தீ விபத்து ஏற்பட்டு எரிஞ்சிருக்கின்றது. அதே பார்த்தீங்கன்னு சொன்னால் மொஸ்கோவில இந்த எஸ் த்ரீ ஹண்ட்ரட் ஏவுகணை செய்கின்ற இடத்துல திடீர் தீ விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. அதே சமயம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வாரம் ஜெர்மன் ஐஆர் டி ஐஆர்ஐஎஸ்டி என்ற அந்த அட்வா most advance air defence system செய்கிற கம்பெனியில அதாவது வெள்ளிக்கிழமை தீ விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. இப்ப பெரும் ஒரு ஒரு பெரிய ஒரு பிரச்சனை. இரண்டு எல்லா நாடுகளிலும் அதாவது அவரவர்களுடைய ஆயுதங்களை அழிப்பதில் ஆஹ் இரகசியமாக ஊடுருவி இருக்கிறார்களா, இரகசியமாக அதாவது அவர்களின் புலனாய்வுத்துறை பணியாற்றி கொண்டிருக்கின்றதா என்ற ஒரு பெரிய ஒரு சந்தேகமும் சந்தேகமும் இருக்கின்றது.
போர் சரியாக போட்டியாகத்தான் போகின்றது என்று தெரிகின்றது. ஏனைய நாடுகளும் ரஷ்யா மீது ஒரு குற்றச்சாட்டு வைத்திருக்கிறார்கள். அதாவது செய்மதி வழிச்செலுத்தும், அதாவது சேட்டலைட் நேவிகேஷன் அந்த சிஸ்டத்தை ரஷ்யா குழப்பியதால் பொதுமக்களுடைய விமானம் பாதிக்கப்படுவதாக குற்றம் சாட்டப்படுகின்றது. இதனால் விமான சேவையில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றது என்று கூறுகிறார்கள். இது இது இதனுடைய பின்னணியில் என்ன இருக்கிறது?
ஓ உண்மைதான். இப்ப பின்லாந்துல இருந்து வர்ற விமானங்களாக இருக்கலாம், மற்ற ஐரோப்பிய ஒன்றியத்தின் விமானங்கள், பல விமானங்கள்டா ஜிபிஎஸ் சிஸ்டம் குழப்பப்பட்டிருக்கின்றது என்று சொல்லியும் பல விமானங்கள் பறக்க முடியாத நிலை இருக்கிறதாகவும் கூறுகிறார்கள். இவர்கள் நான் நினைக்கிறேன் புதிய புதிய ஆயுதங்களை பரீட்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு போர் ஒன்று ஆரம்பித்து விட்டால் எவ்வாறு இதுகளை குழப்புவது, எவ்வாறு இதனை நிறுத்துவது என்பது தொடர்பாக ஒரு நடவடிக்கைகள் மேற்கொள்வதாகத்தான் தெரிகின்றது. அது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, பல தடவைகள் இது இடம்பெற்றிருக்கின்றன. உதாரணமா பார்த்தீங்கன்னு சொன்னா ஈரான் தாக்குதல் நடத்திய போது இஸ்ரேல் கூட தனது ஜிபிஎஸ் அலைவரிசை அத்தனையை நிறுத்தியிருந்தது. இஸ்ரேலுக்கான அத்தனை விமான போக்குவரத்தும் நிறுத்தப்பட்டிருந்தது. அப்ப இப்ப வந்து இதை செய்கிறார்கள். அடுத்ததாக சேட்டலைட்டை தாக்குவதற்கு இப்ப ரஷ்யா வந்து எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட்டை கடந்த வாரம் களமுனைக்கு புதுசாக அனுப்பி இருக்கின்றது. அது வந்து சேட்டலைட் கில்லர், அது சேட்டலைட்டையும் சுட்டு வீழ்த்தக்கூடியது என்னும் போது அப்ப இது நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்த போர், அதாவது இது வந்து இப்ப இவர்கள் ரஷ்யாவுடைய பொருளாதாரத்தை முடக்கிற அதே சமயம் இந்த ஜிபிஎஸ் அலைவரிசைகள் என்பது விமானங்களின் பறப்பை தடைப்படுத்துமாக இருந்தால் அது பொருளாதாரத்தில் மிக பாரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். பெருமளவான விமானங்கள் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. அதாவது இப்ப உலகத்தில யாரும் எதையும் மதிக்க தேவையில்லை என்ற ஒரு நிலை வந்து விட்டது. இப்ப உதாரணமா பாத்தீங்கன்னா நோர்ட் ஸ்ட்ரீம் இரண்டாவதை தாக்கியது எல்லாம் ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல கட்டுவது. அதாவது தாக்குதல் ஒரு போர் என்று வரும்போது சில சில பகுதிகளை நீங்களும் தாக்கக்கூடாது, நாங்களும் தாக்க. ஆனால் அதை ஒரு தரப்பு மீறும் போது மறுதரப்பு வந்து மீறக்கூடிய நிலைதான். இப்போது இது விமானங்களுக்கு இப்போது ஒரு எச்சரிக்கையாக இருக்கிற, இனி அது ஆபத்தாகவும் முடியலாம். என்றால் விமானங்கள் விபத்துக்குள்ளாகி இருந்தால் பெருமளவான உயிர் சேதங்களை கொண்டு வரக்கூடிய ஒரு நிலை ஏற்படும்.
அதான் இப்ப அனைத்துலக சட்டங்களை இவர்கள் ஒரு நாடு மீறினால் மற்ற நாடு சொல்லும் நீ மீறியபடியால் நானும் மீறலாம் தானே என்று தானே அவர்கள் வாதாட போகிறார்கள் இல்லை? அப்படின்னு சொன்னால் இது பெரிய ஒரு சேதத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு நிலைமையை இவர்கள் மெது மெதுவாக உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அப்படியா?
உண்மைதான், மெது மெதுவாக இதனை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அதாவது இப்போ ரஷ்யாவின் வெளிநாட்டு கையிருப்பை முடக்கி இப்போது அதனை பயன்படுத்த என்று யோசித்துக் கொண்டிருக்கிறார். அதே சமயம் ஜே பி மோகன் கிட்டத்தட்ட நானூற்றி எண்பது மில்லியன் டாலர்களை அவர்கள் முடக்கி அவர்கள் அதனை பயன்படுத்த போவதாக கூறியிருக்கின்றனர். அப்ப இப்போது நிதியை கூட எந்த நாட்டில் வைத்திருக்க வைத்திருப்பதற்கும் எல்லா நாடுகளும் அச்சப்பட வேண்டிய ஒரு நிலையில் இருக்கின்றது. இப்ப சீனாவை பொறுத்தவரை அமெரிக்காவில் இருக்கின்ற நிதியை மெது மெதுவாக மாற்றிக் கொண்டிருக்கிறார். ஏன்னா தாய்வான் பிரச்சனையில் தங்களுக்கும் இது ஏற்படும். அப்ப சீனா மட்டுமில்லை, பல பல சின்ன சின்ன நாடுகள் கூட தங்கள் நிதியை வெவ்வேறு தளங்களுக்கு மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் இதை ஒரு ஒரு கொள்ளையாக பார்க்கிறார்கள். அதாவது போ அதை வைத்துக் கொண்டு அவர்களின் நிதியை, அதாவது இப்ப எந்த காசையே நீங்கள் வாங்கி வச்சுக்கொண்டு நான் என்னை கண்ட்ரோல் பண்ணுவது இல்லை என்றால் அந்த காசை எடுத்து விடுவேன் என்று என்ற ஒரு நிலை என்னும் போது அது பல மட்டங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிதித்துறையாக இருக்கலாம், பாதுகாப்பாக இருக்கலாம், மனித மனித உரிமைகளாக இருக்கலாம், ஐக்கிய நாடு சபை எல்லாம் ஒரு சீர்குலைந்த நிலையாக போய்விட்டது. இந்த போர் ஒரு உச்சம் பெறுவதற்கு முன்னர் எல்லா உட்கட்டுமானங்களும், அந்த உலகத்தின் உட்கட்டுமானங்கள் மெல்ல மெல்ல சிதைந்து கொண்டு வருவதைத்தான் பார்க்கக்கூடிய இருக்கு.
உண்மை உண்மை. பல விடயங்களை நீங்கள் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது நீங்கள் கூறுவது போல் இந்த கட்டம் கட்டமாக சிதைந்து கொண்டு வருவதை ஒரு கட்டத்தில் அது வெடிக்கும் என்று எல்லோரும் உணர்வதை போல்தான் தெரிகின்றது. இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சி இணைந்து யுக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான போர் எவ்வாறு நகர்ந்து கொண்டிருக்கின்ற என்ற விடயங்களையும், சர்வதேசம் எவ்வாறு உதவி வழங்குகிறார்கள், ரஷ்யா அதை எப்படி தடுத்து அந்த போரை முன்னகர்த்தி செல்லுகின்ற என்ற விடயங்களை உரோடு உறவுகளோடு பகிர்ந்து கொண்டமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த அரசியல் கள நிகழ்ச்சி இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
கௌரி டூவர்ஸ் மே ஆஃப் டேர்ம் விடுமுறையில் இருபத்தைந்து தொடக்கம் இருபத்தெட்டு வரை நான்கு நாட்கள் லூட்ஸ் மாதா, டிஸ்னிலாண்ட், ஈஃபில் டவர் சென்று வர ஓர் அரிய சந்தர்ப்பம். உணவு, தங்குமிட வசதி உட்பட தனிநபர் ஒருவருக்கு நானூற்றி இருபது பவுண்ட்ஸ் மட்டுமே. தொடர்புகளுக்கு O two O eight eight three O eight six double one, Gowri tours dot com.